ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா அன்பு ஐம்பொன் சிதம்பர கவரிங் கடையில் முகப்பு செயின், அதாவது ஐம்பொன் முகப்பு செயின் நியூ டிசைன் கலெக்ஷன் வந்திருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஐம்பொன் முகப்பு செயின் நியூ கலெக்ஷனை பற்றி பார்க்க போகலாம் வாங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பொன் அசத்தல் டிசைன்ஸ் ஒன்று ஒன்றும் பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இது கோல்டு டிசைன் மாதிரியே இருக்கும். இந்த முகப்பும் சரி, இந்த சரடும் சரி, அப்படியே போட்டிங்கன்னா ரியல் கோல்டு லுக்கு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே இந்த முகப்புக்குள்ளெல்லாம் பாருங்க டிசைன்ஸ் இருக்கு. ஃபினிஷிங்லாம் அப்படியே பக்காவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பட்டர்ஃப்ளை மாடல். அப்படியே பாருங்க, பட்டர்ஃப்ளைல ஃப்ளார்ஸ் வந்த மாதிரி அப்படியே அந்த ஒயிட் வித் பிங்க்கு கூட ஒரு க்ரீனு, அப்படியே மல்டி கலர் போல இருக்கும். செம்மையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் லுக்கா. அதுவும் சரடு மாடலில் தான். ஆல் டிசைன்ஸும் வந்து சரடு மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மோஸ்ட்லி சரடு தான் கேட்குறாங்க. இது பாருங்க, அந்த பிளைன் முகப்புலே வந்து டாட் வச்ச மாதிரி அப்படியே ரியல் லுக் கொடுக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கோல்டோட ரியல் லுக்கு அவ்வளோ அழகா இருக்குது சரடு மாடலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் ஸ்டோன். அப்படியே உங்களுக்கு எடுத்தீங்கன்னாலே கண்ணை மூடிட்டு வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகா இருக்கும். கழுத்துல போட்டிங்கன்னா அவ்வளோ பக்கா லுக்கு கொடுக்கும், கோல்டு லுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்செடியில வந்து பூவும் இலையும் சேர்ந்தா போல ஒயிட் ஸ்டோன், நடுவுல பிங்க்கு, சைட்ல இலைக்கு க்ரீனு, இவ்வளோ அழகா எவ்வளோ மல்டி பர்பஸ் டிசைன்ஸ் பார்த்தீங்களா, அவ்வளோ அழகா இருக்கு. அடுத்தது பாருங்க, நிலா டிசைன்ல அழகா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டு, அது கூடவே செயின் பாருங்க, சரடு செயின். இந்த டிசைன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா செதுக்கி இருக்காங்க, அழகா வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஓன் வந்து ஓன் டிசைன்ஸ் இதெல்லாம் நம்மளோடது. இதெல்லாம் இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூபி ஸ்டோனு. இது வந்து உள்ள கோல்டுல வைப்பாங்களே அந்த மாதிரி ஸ்டோன் இது. எவ்வளோ அழகா பதிச்சிருக்காங்க பாருங்க. இது மொத்தம் கை வேலை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எவ்வளோ அழகா இருக்குது பாத்தீங்களா? அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு, அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டிங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இது வந்து multi colour, pink with white, அப்புறம் க்ரீன் கொடுத்துருக்காங்க. அதுலயே வந்து இன்னொரு கலர் இருக்கு பாருங்க, ஒயிட் வித் பிங்க் ரூபி கல். அப்படியே தங்கம் தங்கமா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? அவ்வளோ அழகா இருக்கு. அந்த கல்லெல்லாம் வந்து எந்த சேதாரமும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகா இருக்கும். அடுத்து பாருங்க, ரூபி ஸ்டோன்லேயே வந்து ஃப்ளார் டிசைன்ஸ், ஃப்ளார் டிசைன்ஸ் அப்படியே உள்ள வந்து பாருங்க, இலை மாடலு எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? செயின் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அதுல இருக்க டிசைன் சூப்பரா இருக்கு. ரூபி கல் பாருங்க, pink, white, green, multi colour friends. நீங்க எந்த காஸ்டியூம் வேணாலும் போட்டுக்கலாம். சுடி, சாரி, குர்த்தி, எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். செம்மையா இருக்கும். அடுத்து இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருணா கொடி மாடல் செயின். அதுல வந்து முகப்பு, டாட் இன் முகப்பு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. கன்ஃபார்ம் இது தங்கம் தாங்க சொல்லுவாங்க. நிறைய பேர் லைக் பண்ற மாடல் இது. பிளைனா கோல்டு டிசைன்ல செயின் கூட அப்படியே அழகா அந்த மாதிரி இருக்கும். அடுத்து இதுல வந்து முகப்பு மாடல் வேற வருது பாருங்க. இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? அப்படியே கண்ணு பறிக்குதுங்க டிசைன், அவ்வளோ சூப்பரா இருக்கு. செயின் பாருங்க பிளைனா அருணாக்குடி மாடல்ல. இதெல்லாம் அப்படியே போட்டீங்கன்னா கழுத்து வந்து எந்த ப்ராப்ளமும் வராதுங்க. மெயினா ஐம்பொன்ல வந்து என்ன ஒரு நல்ல பெனிஃபிட்னா கலர் கோல்டு மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பெனிஃபிட் வந்து ஐம்பொன் போடுறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஹீட்டெல்லாம் ரொம்ப தணிக்கும், ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்கு பாருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரடு மாடல்ல ஏடி ஸ்டோன் வச்சு ஐம்பொன் செயின் இது. ஏடி ஸ்டோன் ஐம்பொன்னு எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? கோல்டு ஃபினிஷிங்கு. உள்ள பாருங்க, க்ரீன் வித் பிங்க்கு ஃப்ளாரு, சைடில் ரெண்டு க்ரீன் ஸ்டோனு, சுற்றிரும் ஒயிட் ஏடி ஸ்டோனு. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் போட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாருமே கேட்பாங்க, எங்கம்மா வாங்கின கோல்டு செயின் அப்படின்னு கேட்பாங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூபி ஸ்டோன். ரூபி ஸ்டோன்ல இது பாருங்க friends, ruby stone heart model, சைடில் ரெண்டு ஃப்ளாரு, சுற்றிலும் ஒயிட்டு. அப்படியே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபினிஷிங்லாம் அவ்வளோ கிளியரன்ஸாக இருக்குது. அப்படியே அழகாக இருக்கு பாருங்க. செயின் பாருங்க, சரடு செயின் சரடுக்கு காம்போவாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பக்காவாக இருக்குங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்ததாக பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்த மாடல் ஹார்ட், சைடில் ஹார்ட்டு, உள்ள ஃப்ளவர் டிசைன்ஸு அப்படியே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவும் சரடு செயின் மாடல் தான். எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. போட்டிங்கன்னா கோல்டு மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாடல் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த மாதிரி மாடலாக கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி மாடல்லாம் உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் மூலமாக தருவோம். நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. நீங்கள் வந்து டிசைன் செலெக்ஷன் பண்ணிட்டு இந்த மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி கொரியர் வரும். அமௌண்ட் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் மாடல் வேணுனாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் போடுவோம். அந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஓகேங்களா? மெசேஜ் பண்ண. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது மொத்தமே நம்மளோட ஓன் டிசைன்ஸ். நம்ம வந்து ஓனாக ரெடி பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் வந்து எந்த மாதிரி மாடலு, ஐம்பொன் கேரண்டி, அது இல்லாமல் ஒன் கிராம் செயின், நீங்கள் எந்த மாடல் எந்த வெரைட்டியில் கேட்டாலுமே வந்து நம்ம ஓனாக ரெடி பண்ணி தருவோம். ஓகேங்களா? நீங்கள் இந்த டிசைன் கொடுத்து எங்களுக்கு ஒன் கிராமில் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் கம்பல்சரி நாங்கள் ஒன் கிராமில் செஞ்சு கொடுப்போம். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு நான் ஸ்க்ரீன் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கடையிலேருந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன மாடல் வேணும், எந்த மாதிரி ப்ராடக்டில், ஐம்பொனில் வேணுமா, இல்லை கேரண்டியில் வேணுமா, ஒன் கிராமில் வேணுமா, நார்மல் டிசைன்ஸில் வேணுமா, எப்படி வேணாலும் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஆர்டர் மூலயமா தருவோம். ஓகேங்களா? நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.